அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை நம்ம அதிலிருந்து கபூல் செய்தருள்வானாக. நம் கண்விழித்த நேரம் முதல் கண்மூடும் நேரம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்வதற்குரிய ஆர்வத்தையும் அவகாசத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. அதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஜியாரத்தை இந்த உலகத்திலும் ஷஃபாஅத்தை மறு உலகத்திலும் நசீபாக்கி அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கதா இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தொய்யிபாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள், வியாதிகள், விபத்துகள், கடன், கண்ணீர் போன்ற கஷ்டங்களை விட்டு பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. மழை பொழிவை பிரயோஜனமானதாக ஆக்கி தருவானாக. கடுமையான பஞ்சத்திலிருந்தும் வறட்சியிலிருந்தும் மனிதர்களை பாதுகாத்து தருவானாக. மருத்துவமனை செலவுகள், பதட்டங்கள், திடீர் மரணங்களை விட்டும் முழு மனித சமுதாயத்தை பாதுகாப்பானாக. ஆகமான வருமானங்களை கொண்டு போதுமாக்கி ஆகாத வருமானங்களை விட்டு முழுவதுமாக பாதுகாத்தருள் புரிவானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்ததை விட்டு ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் மன் கான அதுவன் லிஜிப்ரீல ஃபஇன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக பிஇத்னில்லாஹ் முஸத்திகன் லிமா பைன யதைஹி வஹுதன் வபுஷ்ரா லில் முஃமினீன். யார் ஜிப்ரீலுக்கு விரோதியாக இருக்கிறார்களோ அவர் அல்லாஹ்வுக்கு விரோதியாவார். ஏனென்றால் ஜிப்ரீல் தன்னிச்சையாக எந்த விஷயத்தையும் சொல்வதில்லை. அல்லாஹ்வின் உத்தரவுப்படியே நம்முடைய உள்ளங்களில் இந்த வேதங்களை இறக்கி வைத்தார். இந்த வேதமானது தனக்கு முன்னாக இருக்கக்கூடிய தௌராத், இன்ஜீல், ஜபூர் ஆகியவற்றை உண்மைப்படுத்தக்கூடியதாகவே இருக்கிறதே தவிர அவற்றிற்கு மாற்று கருத்தாக இறக்கப்படவில்லை. எனவே இந்த வேதம் மூமின்களுக்கு நற்செய்தி சொல்லக்கூடியதாகவே இருக்கிறது. யார் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய வானவர்களுக்கும் தூதர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் விரோதியாக இருக்கிறார்களோ அத்தகைய இறை மறுப்பாளர்களுக்கு அல்லாஹும் விரோதியாகவே இருப்பான். இந்த இரண்டு வசனங்கள் தொடர்பாக அபூ ஜாஃபர் அத்-தபரி திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர் சொல்கிறார்கள், இந்த வசனங்கள் இஸ்ரவேலர்களில் யூதர்களுக்கு பதிலடியாக அருளப்பெற்ற வசனங்கள் என்பதில் அறிஞர்கள் அனைவருமே ஒருமித்து கருத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தமக்கு விரோதி என்றும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் தமக்கு நேசர் என்றும் அந்த யூதர்கள் அவர்கள் எதற்காக இவ்வாறு கருதினார்கள் என்பதற்கான காரணம் தொடர்பாக அந்த அறிஞர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு நிலவுகிறது. வேறு சிலர் கூறுகிறார்கள், அவ்வாறு கூறியதற்கு காரணம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையே நபி அவருடைய நுபுவத்து குறித்து சில விவாதங்கள் நடந்தது. அதற்கு ஆதாரமாக பின்வரும் ஹதீஸ் அமைந்திருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் யூதர்கள் வந்து சொல்றாங்க, முஹம்மதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம வந்து நபியேன்னு கூப்பிடுவோம், ரசூலேன்னு கூப்பிடுவோம், அல்லாஹ்வின் தூதரேன்னு கூப்பிடுவோம். ஆனா யூதர்கள் பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க, முஹம்மதே அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. முஹம்மதே, இன்னும் சில நேரத்தில் அபுல் காசிமேன்னு கூப்பிடுவாங்க. காசிம் என்ற ஒரு மகனார் பிறந்து ரசூலுல்லாஹ்வுக்கு மௌத்தாயிட்டாங்க. அதை வைத்து அபுல் காசிமே, காசிமின் தந்தையே, 5 விஷயங்களை பற்றி நீங்கள் எங்களுக்கு விளக்கம் சொன்னீங்கன்னு சொன்னா நாங்கள் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை பின்பற்றுறோம். 5 விஷயங்களுக்கு நீங்கள் நாங்கள் எதிர்பார்க்கிற பதில் சொல்லணும், சும்மா ஏதோ ஒன்று சொல்லக்கூடாது. அவன் ஒரு என்ன செய்யறான், ஒரு ட்விஸ்டோட தான் கேட்குறான். நிறைய இடங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கும், சரியான விளக்கங்களை சொல்லுவாங்க. கடைசியில் என்ன சொல்லுவான், நாங்கள் எதிர்பார்த்த விளக்கம் வரல, நாங்கள் பின்பற்ற முடியாதுன்றவான். அது இன்னைக்கு இருக்கு. இன்றைக்கும் என் கொள்கை எனக்கு, உன் கொள்கை உனக்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும். இஸ்லாம் அருமையான மார்க்கம்னு சொல்லுவான், ஆனால் ஃபாலோ பண்ண மாட்டான். இஸ்லாத்தை போது ஒரு அருமையான மார்க்கம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் இஸ்லாத்துக்குள்ள வர மாட்டாங்க. அவங்களுடைய சுய கௌரவம், அந்த ஈகோன்னு சொல்கிறோம் இல்லையா, அது அவங்கள தடுத்துரும். இதே மாதிரி அந்த யூதர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட 5 கேள்விகளுக்கு நீங்கள் விளக்கம் சொன்னீங்கன்னு சொன்னால் அந்த விளக்கங்கள் நாங்கள் எதிர்பார்ப்பது போன்று இருந்தால் என்ன செய்வோம், நாங்கள் உங்களை பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய ஒரே நோக்கம் என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாராக இருந்தாலும் சரி தீனுல் இஸ்லாத்துக்குள்ள வந்துடணும், இதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருந்தது. நபிமார்களுடைய ஒருமித்த கருத்தே வந்து யாராக இருந்தாலும் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதர் கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் மரணித்து விடக்கூடாது என்ற உயரிய நோக்கமுடையவர்கள். அதனால அவங்க சரி கேளுங்கன்னு சொன்னாங்க. இந்த கேள்வி பதிலுடைய நிகழ்ச்சிக்கு முன்னாடி அல்லாஹு அலா மா நகூலு வக்கீல், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தங்களுடைய மகன்களிடத்துல சில உறுதிமொழி வாங்கினாங்க.
அவருடைய மகன்கள் ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அண்ணன் தம்பிமார் அவங்கள்ட்ட சில உறுதிமொழி வாங்கும் போது இந்த உறுதிமொழிகளுக்கு சாட்சி யார் என்ற பேச்சு வந்தது. அந்த விஷயத்தில் அல்லாஹ் அங்கே பேசுவான், அலாமா நகூலு வக்கீல். அல்லாஹ் தான் என்ன செய்யறான், அவர்கள் செய்பவற்றுக்கு அல்லாஹ் தான் பொறுப்பாளன், அவன் தான் சாட்சி, வேற எந்த எழுத்தும் கிடையாது. இன்னைக்கு எவ்வளவு பெரிய தொகையா இருந்தாலும் எழுத்து மட்டும் இல்லைன்னா சாப்பிட்டு போயிடலாம், ஏதாவது ஒரு சாட்சி வேணும். அது விஷயமா தான் அல்லாஹ் என்ன செய்வான், கடனாக இருந்தாலும் எழுதி கொண்டு கொடுங்க வாங்குங்கன்னு சொல்லி குர்ஆன்ல பதிவு செய்வான். காசுங்கிற விஷயத்துல மனிதனுடைய கல்பு பிறன்றோம். காசுங்கிற விஷயத்துல மனிதனுடைய கல்பு பிறன்றோம். அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அத்தா மகனா இருந்தாலும் சரி, அங்காளி பங்காளியா இருந்தாலும் சரி, காசு அப்படிங்கிற விஷயத்துல உள்ளம் பிறண்டு பிறலக்கூடியது. வல் கல்பு, கல்புன்னு சொன்னாலே பிறலக்கூடியதுன்னு அரபியில சொல்லுவான். அதனால எழுதி வாங்குறது நல்லதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். இந்த எந்த விதமான எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் இல்லாம இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களிடம் 5 விஷயங்கள் நீங்க கேட்க போறீங்க, அல்ஹம்துலில்லாஹ் நான் சொல்றேன், ஆனா இதுக்கு எந்த விதமான எழுத்தோ சாட்சியோ ப்ரூஃபோ கிடையாது. அல்லாம நகூலு வக்கீல், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். இதுக்கு மேல என்ன வேணும்? ஒரு மனதிலே அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு எந்த விதமான எழுத்தோ நபர்களோ வேற எந்த சாட்சியோ ஆதாரமோ தேவையில்லை. நான் கொடுத்தேன், நீங்க வாங்கினீங்க, நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கான். எனவே இது மீண்டும் தரப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்பதில் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கும். இந்த விஷயத்துல கேளுங்கன்னு சொல்லும் போது யூதர்கள் முதல் கேள்வியாக கேட்டாங்க, ஒரு நபிக்குண்டான அடையாளம் என்ன, ஒரு நபிக்குண்டான அடையாளம் என்னன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கும் பொழுது, வல் ஐனானி நாயிமானி வல் கல்பு யக்தான், நபிமார்களுடைய கண்கள் உறங்கினாலும் உள்ளம் உறங்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி, சிறப்பு தன்மை, அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு தெரியாம எந்த நிகழ்வும் நடந்ததாக கிடையாது. பார்த்திருக்க மாட்டாங்க, ஆனா சொல்லுவாங்க. என்ன செய்வாங்க? அவங்க கண்ணுக்கு எதிராக பார்த்திருக்க மாட்டாங்க, ஆனா சொல்லுவாங்க. எத்தனையோ கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நடக்கிற நடப்புகளை இங்கிருந்து மெம்பர் படியிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமாண்ட் கொடுப்பாங்க. அங்கே போர்ல சஹாபாக்கள் நடைமுறைப்படுத்தியதாக ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப நபிமார்களுக்கு உண்டான ஆதாரம் என்ன அப்படின்னு சொல்லி முதல் கேள்வி, ஐநானி நாயிமானி வல் கல்பு யக்லான், கண்கள் உறங்கினாலும் உள்ளம் உறங்காது. ஒரு தடவை சஹாபாக்கள் தொழுகையில் இருக்கும் பொழுது தாமதமாக ஒரு சஹாபி வந்ததை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிச்சிட்டு சொல்லுவாங்க. சஹாபாக்கள் ஆச்சரியமா பார்த்தாங்க. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் முன்னாடி எப்படி பார்க்கறனோ அதே மாதிரி பின்னாடி பார்க்கிறேன். நான் அல்லாஹ் அவர்கள் கொடுத்த சிறப்பு தன்மை, நான் எப்படி முன்னால் பார்த்து தொழ வைத்துக் கொண்டிருக்கிறேனோ இதே போன்று பின்னால் நடப்பவற்றையும் பார்க்கிறேன். எனவே நீங்கள் தொழுகு கொண்டு வரும் பொழுது ஒழுக்கமாக பண்பாக அல்லாஹ்வின் அடக்கத்தோடு வாருங்கள் என்று சொன்னதை நாம் ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அப்ப முதல் கேள்வி என்னன்னு சொன்ன, உங்களுடைய நபிமார்களுக்கு உண்டான அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, கண்கள் பார்க்கவில்லை என்றாலும் கல்வினால் அவங்க என்ன செய்வாங்க, எல்லா விஷயங்களையும் கேதர் பண்ணிக்கிறவாங்க. இது நபிமார்களுடைய முதல் கேள்விக்கு உண்டான பதில். அடுத்து அவங்க கேட்கிறாங்க, ஒரு பெண் ஆண் குழந்தை பெறுவதும் பெண் குழந்தை பெறுவதும் எப்படி? பெற்றெடுக்கிறது பெண் தான், எந்த குழந்தையா இருந்தாலும் பெற்றெடுக்கிறது பெண் தான். ஆனா பிறக்கக்கூடிய குழந்தை ஆணாகவும் பெண்ணாகவும் மாறுவது எப்படி? மிக தெளிவாக இந்த உலகத்தினுடைய குழந்தை பெறுதலுக்குண்டான அத்தனை ஆணி வேரையும் மிக சுருக்கமாக சொன்னாங்க. நீண்ட பதில், அதை ஒற்றை வரியில் நம்ம சொல்லி முடிக்கிறோம். யாருடைய உயிர் அணுக்கள் அதிகமாக கருவில் சேருகிறதோ அந்த குழந்தை பிறக்கிறது. பெற்றெடுக்கிறவ பெண் தான், பெற்றெடுக்கிறவ பெண் தான். ஆனா ஆண் பெண் இவர்களுடைய உயிர் அணுக்களிலிருந்து யாருடைய உயிரணுக்கள் அதிகமாக அந்த கருவில் சேருகிறதோ அந்த குழந்தை பிறக்கிறது என்பதாக எந்த மகப்பேறு மருத்துவர்களே இல்லாத அந்த காலத்தில், இன்னைக்கு டெஸ்ட்ல இருந்து டெலிவரி வரைக்கும் அவன் படுத்துற பாடை நம்ம பார்க்கிறோம். டெஸ்ட்ல இருந்து டெலிவரி வரைக்கும் நோட்டு போடு, ஃபாலோ பண்ண, அதை பண்ண, டாக்டர் மாத்தினா முடிஞ்சு, மாத்திரை மாத்தினா முடிஞ்சு, என்னென்னவெல்லாம் அவங்கள போட்டு பாடப்படுத்தி இந்த எந்த விதமான வசதிகள் இல்லாத அந்த காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களுக்கு பதில் சொன்னாங்க, பெண் தான் குழந்தை பெற்றெடுப்பாள், ஆனால் ஆணாகவோ பெண்ணாகவோ பிறப்பதற்குண்டான காரணம் யாரின் உயிரணுக்கள் அதிகமாக கருவில் சேருகிறதோ அந்த குழந்தை பிறக்கும் என்பதாக சொன்னார்கள். இன்னும் மூன்று கேள்விகள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனின் விளக்கங்களை அறிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு நசீபாக்கி தருவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா.